ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் மாளிகையில் வந்திருக்கக்கூடிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் ஒருவனை பயந்து வாழுமாறு முதலில் எனக்கும் பின்னர் உங்களுக்கும் வசிய்யத் செய்து கொள்கிறேன். அல்லாஹுடைய அருள்களும் அவனுடைய பல பாக்கியங்களும் நிறைந்த ரமலானுடைய மாதத்தில் 13வது பிறையில் நாங்கள் இந்த ஜும்ஆவை அடைந்திருக்கிறோம். ரமலான் என்பது பல்வேறு தலைப்புகளை கொண்டிருக்கிறது. ரமலானுடைய சிறப்புகள், ரமலானுடைய கடமைகள், ரமலானுடைய சட்டதிட்டங்கள், ரமலானுடைய வணக்க வழிபாடுகள். இதே மாதிரி ரமலான் ஒரு மனிதனில் தருகின்ற பயிற்றுவிப்புகள், இப்படி பல்வேறு தலைப்புகளில் ரமலான் சம்பந்தமாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் ரமலானினுடைய பாகங்கள், ரமலானினுடைய நேரங்கள் ஒரு மனிதனில் எவ்வாறு தாக்கம் செலுத்துகிறது, இந்த ரமலானினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை எப்படி சமைத்தெடுக்க பார்க்கிறான், இதனுடைய பகல் காலம் ஒரு மனிதனில் ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்கள் என்ன என்ற தலைப்பில் இன்றைய ஹுத்பாவை நாங்கள் பார்த்து கொள்ள முடியும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்திருக்கக்கூடிய இந்த ரமலான், இதில் தரப்பட்டிருக்கக்கூடிய நோன்பு என்பது காலையில் சுபுகில் ஆரம்பிக்கின்றது, மகரிபோடு முடிகின்றது.
இதில் ஒரு மனிதன் என்ன செய்கிறான்? இரண்டு விடயங்களை கட்டாயமாக நீயத்தோடு தவிர்ந்து வாழ வேண்டும். இதுதான் நோன்பு. முதலாவது, அந்த மனிதன் தன்னுடைய சாப்பாடுகளை, வழக்கமாக சாப்பிட்டு வந்த சாப்பாடுகளை, குடிபானங்களை தவிர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஒரு மனிதன் உறவை தவிர்ந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய மனைவியோடு உறவு வைத்துக் கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் நோன்பாக இருக்கிறது. இந்த நோன்பு என்பது ஒரு பக்கம் இருக்க, இந்த உலகத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சின்னாபின்னப்படுத்துகின்ற, மறுமை வாழ்வை கேள்விக்குறியாக மாற்றுகின்ற விடயங்கள் என்ன? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹுவும் எங்களுக்கு இந்த விடயங்களை சொல்லித் தருகின்ற போது இரண்டு தலைப்புகளை சொல்கிறார்கள். அந்த இரண்டு தலைப்புகளிலும் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பலகீனம் அவனுடைய துன்யாவையும் அவனுடைய ஆகிரம் மறுமை இரண்டையும் பாழ்படுத்தி விடுகிறது. அதில் முதலாவது அவனுடைய வயிற்றினுடைய ஆசை, அதை தீர்ப்பதற்காக வேண்டி அவன் செய்கின்ற கெட்ட முயற்சிகள், ஹராமான பொருளீட்டல். ஏன் ஒரு மனிதன் இதையெல்லாம் செய்கிறான்? தன்னுடைய வயிற்றின் ஆசைகளை அடக்கிக் கொள்ள வேண்டும். தான் விரும்பியதை சாப்பிட வேண்டும், விரும்பியதை குடிக்க வேண்டும். இதனால் ஒரு மனிதன் பலவிதமான ஹராம்களை உலகத்தில் செய்கிறான். அந்த ஹராம்களை எல்லாம் எடுத்து பார்த்தால் பலவிதமான அச்சுறுத்தலும் எச்சரிக்கையும் அல்லாஹ்வினாலும் அல்லாஹ்வுடைய தூதரினாலும் அதற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடைய வயிற்று பசியை போக்குவதற்காக ஒருவன் பிழையான முறையில் வட்டியை எடுத்து சம்பாதிக்கிறான். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
அல்லாஹ்வுடைய சாபம் இவனுக்கு உண்டாகட்டும். எவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான வார்த்தை. அல்லாஹ் Al-Qur'an இல் சொல்கிறான், நான் அவனோடு போர் பிரகடனம் செய்கிறேன். அல்லாஹ்வுடைய எதிரியாய் உலகத்தில் பிரகடனம் செய்யப்பட்டு வாழும் நிலை. மற்றவர்களுடைய பொருள்களை திருடி பிழையான வழிகளில் தன்னுடைய வயிற்று பசியை ஒருவன் நிரப்ப பார்க்கின்றான். உலகம் சொல்கிறது, உலகத்தினுடைய சட்டம், அந்த மனிதனுடைய கைகள் வெட்டப்பட்டு உலகத்தில் கேவலப்படுத்தப்பட வேண்டும். திரும்ப திரும்ப இந்த வயிற்று பசியை நிரப்புவதற்காக அவன் திருடினால் அவனுடைய கால்கள் வெட்டப்பட வேண்டும், எல்லா கையும் காலும் வெட்டப்பட வேண்டும். எதனால் இந்த விளைவுகள்? ஒரு மனிதன் அவனுடைய வயிற்றினுடைய ஷஹ்வத் ஆசை மிகைக்கும் போது அதை அவனால் பொறுத்திருக்க முடியாமல் அல்லது சரியாக உழைக்க முடியாமல் இப்படியான பாரதூரமான வழிகளுக்கு போகின்றான். பிழையாக தன்னுடைய வயிற்றின் ஆசையை நிறைவேற்றும் மனிதர்கள் அல்லாஹுடைய அரவணைப்பு, அவனுடைய உதவி எல்லாவற்றை விட்டும் துண்டிக்கப்படுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், ஒரு மனிதன் மனிதனே பரிதாபப்படும் நிலையில் சில நேரம் இருப்பான். எப்படி? நபி அவர்கள் சொல்கிறார்கள், யாரும் உதவிக்கில்லாத பாலைவனத்தில் ஒரு மனிதன் அந்த இடத்தினுடைய கொடுமையினால் வெயிலின் அகோரம் அவனை பாதித்து தலை முடிகளெல்லாம் பரட்டையாக மாறி பசியினுடைய கொடூரம் முகத்தில் தழும்புகளாய் வெளிப்பட்டு ஆடைகள் முழுக்க பாலைவன புழுதிகள் நிறைந்த நிலை. ஒரு மனிதன் பார்த்தாலே பரிதாபப்பட்டு இவனுக்கு உதவ வருவான். இப்படி ஒரு நிலையில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய நிலை என்ன?
முஹ்தாஜ், தேவை உள்ளவன். அல்லாஹ் சொல்கிறான், தேவை உள்ளவர்கள் கையேந்தினால் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். கையேந்துவார், துஆ செய்வார். என்ன நடக்கும்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவனுக்கு பதில் கிடைப்பது அல்லாஹுடைய உதவி, அவன் கேட்டது கிடைப்பது சாத்தியமே இல்லை, கிடைக்காது. என்ன காரணம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மத்அமுஹு ஹராம், வயிற்று பசிக்காக அவன் சாப்பிட்டது ஹராம். வமல்பசுஹு ஹராம், மஷ்ரபுஹு ஹராம், குடித்தது, தின்னது, உடுத்தது எல்லாமே ஹராம். இப்படி இருக்கையில் அல்லாஹ் எப்படி அவனுக்கு பதிலளிப்பான்? இந்த இடம் எங்களுக்கு உணர்த்துவது என்னவென்றால், மனிதர்கள் தன்னுடைய வயிற்றின் ஆசைகளை ஹராமாக தீர்ப்பதற்கு எத்தனிக்கும் போதெல்லாம் பலவிதமான ஆபத்துகள் அந்த மனிதனுக்கு வருகிறது. உலகமும் ஆபத்து, மறுமையும் ஆபத்து. இது எந்த அளவு ஆபத்தென்றால், மனித இனம் முழுக்க இந்த உலகத்தில் இன்று வாழ்வதற்கு இதுதான் காரணம். ஆதம் நபி அவர்கள் அல்லாஹு தஆலா தடுத்த ஒரு மரத்தை நெருங்கி தன்னுடைய வயிற்றின் ஆசையை நிறைவேற்ற பார்த்தார்கள். இதுதான் அங்கிருந்து அவர் உலகத்திற்கு அனுப்பப்பட்டதற்குரிய காரணம். எனவே ஒரு மனிதனின் வழங்கப்பட்ட அருள் பறிக்கப்படுவதற்கு அவனுடைய வயிற்று பசியை பிழையாக அவன் சம்பாதிப்பது, பிழையாக அவன் அதனை தீர்க்க முன்வருவது ஈருலக ஆபத்து. உலகமும் ஆபத்து, மறுமையும் ஆபத்து. இதனால் ஒரு மனிதனை அழித்து விடுகின்ற, ஈருலக ஆபத்தை ஏற்படுத்துகின்ற பெரும் பாவங்களாக இரண்டு விடயத்தை இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதில் ஒன்றுதான் அவனுடைய வயிற்று பசி. இரண்டாவது, ஷஹ்வத்துல் ஃபர்ஜ், ஒரு மனிதனுடைய ஆபத்தின் ஆசை, பிழையான வழிகளில், தவறான வழிகளில் அவனின் அபத்தின் ஆசைகளை நிறைவேற்றுவது ஒரு மனிதனுடைய ஈருலகத்தையும் அழித்து நாசமாக்கக்கூடிய மாபெரும் பாவங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்களில் பலவிதமாக இந்த பாவத்தை எச்சரித்தார்கள். ஒரு மனிதனை அழித்து நாசமாக்கி நரகத்தில் போடுகின்ற 7 பாவங்களில் விபச்சாரமும் ஒன்று என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய கற்பொழுக்கத்தை உலகத்தில் இழந்து விட்டால் எல்லோருக்கும் முன்னர், எல்லோருக்கும் முன்னால் அவன் அசிங்கப்படுத்தப்பட வேண்டும், கேவலப்படுத்தப்பட வேண்டும். உயிர் வாழ தகுதியற்ற நிலையில் உலகத்தை விட்டு அவன் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்ற கட்டாய சட்டத்தை Al-Qur'an விதித்திருக்கிறது. யாரொருவன் ஜினா செய்யும் போது, விபச்சாரம் செய்யும் போது மரணித்து விடுகிறானோ, அவனுடைய ஈமான் அவனை விட்டு கலட்டப்பட்ட நிலையில் தான் மரணிக்கிறான். ஈமான் கலட்டப்பட்டால் அவனுடைய நிலை எத்தகையது? எனவே ஒரு மனிதனுடைய ஈமானை கேள்விக்குறியாக்குகின்ற ஒரு கேடுதான் அவனுடைய அபத்தின் ஆசைக்கு அந்த மனிதன் கட்டுப்பட்டு வாழ்வது. மறுமையும் கேள்விக்குறி, நரகத்தில் தள்ளிவிடுகின்ற ஒரு பாவம், உலகமும் கேள்விக்குறி. அந்த மனிதனின் ஆசைகளால் எல்லாமே பறிக்கப்படும், எல்லா அருள்களும் பறிக்கப்படும். இவ்வளவு மோசமான பரம்பரையின் பெயர்களை கெடுத்து விடுகின்ற இந்த இரண்டு பாவங்களும் ஒரு மனித வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி விடுகிறது. ஒன்று, முதலாவது அவனுடைய வயிற்றினுடைய பசியும் இச்சையும், இரண்டாவது அவனுடைய அபத்தின் பசியும் இச்சையும். இது இரண்டும் ஒரு மனிதனால் காக்கப்பட்டால், பாதுகாக்கப்பட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான சிறப்புகளை சொன்னார்கள். இந்த மனிதன் பஷாரத் நன்மாராயத்துக்கு உள்ளவன். யார் ஒருவன் தன்னுடைய அபத்தையும் தன்னுடைய நாவையும் கட்டுப்படுத்தும் பொறுப்பை எடுக்கின்றானோ, நபி அவர்கள் சொன்னார்கள், அவனுக்கு சொர்க்கத்தை வாங்கி கொடுக்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதை கட்டுப்படுத்தாத போது நரகம், கட்டுப்படுத்தி வாழ்ந்தால் சுவனம். எனவே ஒரு மனிதனை நரகத்தின் பக்கம் அதிகமாக அழைத்துச் செல்கின்ற பாவங்கள் இந்த இரண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுஜிபத்தின் நார் பிஷ்ஷஹவாத், நரகத்தின் திரை இச்சைகளால் போடப்பட்டிருக்கிறது. அந்த திரை கவர்ச்சிகரமானது. தூரத்திலிருந்து இதை நோக்கி போக வேண்டும் போக வேண்டும் என்று மனிதன் செல்கிறான். இரண்டு இச்சைகள் அழைத்து செல்கிறது. ஒன்று தன்னுடைய வயிற்றின் இச்சை, இன்னும் ஒன்று அவனது அகத்தின் இச்சை. திரை மறைவில் நரகம் இருக்கிறது. திரை வரைக்கும் சென்றால் அந்த திரையில் விழுந்து விட்டால், திரை விலகினால் அங்கே அல்லாஹ் மறைத்திருப்பது நரகம். மரணத்தின் முடிவு நரகம் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே மனிதனுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கக்கூடிய இந்த இரண்டையும் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் பாதுகாத்து கொடுக்க வேண்டும். எனவேதான் ரமலானுடைய கால பயிற்சியை இந்த இரண்டிலிருந்தும் பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹுவினால் திட்டமிட்டு தரப்படுகிறது. இதுதான் நோன்பு. நோன்பினுடைய வரைவிலக்கணம் என்ன? சாப்பிடுவது, குடிப்பது, இதை மாலை நேரம் வரை காலையிலிருந்து தவிர்க்க வேண்டும். வயிற்றின் இச்சையை அடக்க வேண்டும். இரண்டாவது, உறவை தவிர்க்க வேண்டும். தன்னுடைய அகத்தின் இச்சையை தவிர்க்க வேண்டும். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஆன்மீகமான பயிற்றுவிப்பு! இந்த பயிற்றுவிப்பு முறையை ஆய்வு செய்யக்கூடிய அறிஞர்கள் எழுதுகிறார்கள், இந்த உலகத்தில் எந்த ஒரு பயிற்சி தளங்களிலும் வழங்கப்படாத பல்கலைக்கழக பயிற்றுவிப்புகளையும் தாண்டிய ஒரு பயிற்றுவிப்பை ரமலானுடைய காலத்தில் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வழங்குகிறான்.
இதை அடைய வேண்டும் என்றால் முதல் உணர வேண்டும். சடங்காக நோன்பை நோற்றுவிட்டு போனால் Allah எதிர்பார்க்கக்கூடிய இந்த இரண்டு பிழையான வழிகளிலும் ஒரு மனிதனை விடுவிக்க முடியாது. இது இரண்டையும் விட்டு காப்பாற்றப்பட்டால் அதுதான் தக்குவா. பிழையாக உழைக்கக்கூடாது, பிழையாக தன்னுடைய உறவை ஏற்படுத்தக்கூடாது. இது இரண்டிலும் ஒரு மனிதன் ஒழுக்கமாக இருந்தால் அதுதான் தக்குவா, இரையச்சம். இதுதான் நோன்பின் மூலமாக எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், எல்லா விதமான பயிற்சிகளும் நேரடியாக பிரச்சனைகளில் தான் ஏற்படுத்தப்படும். ஆனால் Allah ரப்புல் ஆலமீன் இந்த தலைப்பில் நோன்பு என்ற பயிற்றுவிப்பில் பிரச்சனைகளை பயிற்றுவிக்கவில்லை. அதையும் தாண்டி அதற்கும் மேலாக மாபெரும் ஒரு பயிற்சி நெறி. என்ன பயிற்சி நெறி? Allah ரப்புல் ஆலமீன் நோன்பு காலத்தில் சாப்பிடாமல் குடிக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னது ஹராமான சாப்பாட்டை அல்ல, ஹராமான குடிபானத்தை அல்ல, ஹலாலை விடச் செல்கிறான். நாங்கள் உழைத்த சுத்தமான ஹலாலான சாப்பாடு இருக்கிறது, சாப்பிடக்கூடாது. குடிபானம் இருக்கிறது, குடிக்கக்கூடாது. இது என்ன பயிற்சி? Allah எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? என்னுடைய ரப்பிற்காக ஒரு மாதம் ஹலாலான சாப்பாட்டை கூட நான் சாப்பிடாமல் விட்டிருக்கிறேன். ஏன் என்னால் ஏனைய நாட்களில் எனக்கு சொந்தமில்லாத ஹராமான சாப்பாடை பிழையான அந்த வழிகளில் நான் சம்பாதித்து சாப்பிட வேண்டும்? ஒரு மூமினை Allah ரோசப்படுத்துகிறான். என்னுடைய ரப்பிற்காக ஒரு மாதம் ஹலாலை கூட சாப்பிடாமல் விட்டவன் நான், என்னுடைய ரப்பிற்காக ஹராத்தை ஏன் நான் விடக்கூடாது? இதுதான் இந்த இடத்தில் படிப்பினை. இதைத்தான் ரமலானின் ஒவ்வொரு நாளும் Allah எங்களை பயிற்றுவிக்கிறான். படிப்பினை இல்லாமல் கடந்து போனால் கடந்து கொண்டே இருக்க வேண்டும். படிப்பினை கண்ணோடு ரமலானினுடைய ஒவ்வொரு பாகத்தையும் அங்கத்தையும் நாம் நகர்த்தி செல்ல வேண்டும்.
இஸ்லாமிய அறிஞர்கள் நோன்பு என்பது ஒரு மாதம் மட்டுமல்ல, எல்லா காலமும் தான். எல்லா காலமும் நோன்பு. ரமலானில் வித்தியாசம், ஹலாலை தவிர்க்க வேண்டும், ஏனைய மாதங்களில் ஹராத்தை தவிர்க்க வேண்டும். ரமலானுடைய மாதத்தில் ஹலாலான உணவு இருந்தாலும் சாப்பிடக்கூடாது. ஏனைய காலத்தில் ஹலாலான உணவு இல்லை என்றால் சாப்பிடக்கூடாது, பொறுத்திருக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கை முழுக்க பிடிக்க வேண்டிய நோன்பு. இதைத்தான் Allah எதிர்பார்க்கிறான். இதே போன்றுதான் ஹராமான இச்சை அல்ல, ஹலாலான இச்சை. காலை முதல் மாலை வரை ஹலாலான நாம் மகர் கொடுத்து திருமணம் செய்த மனைவி, அவளை கூட அந்த ரப்புல் ஆலமீனுடைய வேண்டுதலுக்காக விட்டு வாழ்கிறோம். இதன் மூலம் Allah பயிற்றுவிக்கிறான், அல்லாஹுக்காக ஹலாலான ஒரு மனைவியை கூட நீ விட்டு வாழ்ந்தவன், ஈமானை பாதுகாத்தவன், உனக்கு சொந்தமில்லாத ஹராமான பெண்களை ஏன் ஏனைய காலங்களில் நீ நெருங்க வேண்டும்? இதுதான் இந்த இடத்தில் படிப்பினை. இந்த உணர்ச்சி ஏனைய காலத்திலும் ஹராமான உணவை உண்ணாமல் நோன்பிருக்க பழக்கிவிட்டால், ஏனைய காலத்திலும் ஹராமாக பெண்களை நாடாமல் இருக்க பழக்கிவிட்டால் இதுதான் தக்குவா. இது இல்லாமல், இரண்டும் இல்லாமல் தக்குவா இல்லை. பிழையான உழைப்பு, ஹராமான சம்பாத்தியம் எங்களால் ரமலானுக்கு பின்னர் தவிர்க்கப்படுமாக இருந்தால் எங்களுக்கு தக்குவா வந்து விட்டது என்று அர்த்தம். இதுதான் நாங்கள் ஹலாலான சாப்பாடுகளை தின்னாமல் விடுவதற்குரிய நியாயம். ஏனைய காலங்களில் ஹராமாக பெண்களை நாங்கள் நெருங்காமல் இருந்தால் இதுதான் எங்களுக்கு தக்குவா வந்துவிட்டது என்பதற்கான அடையாளம். இதற்காகத்தான் ஹலாலான மனைவியை கூட இந்த ஒரு மாதம் விட்டு வாழு என்று Allah பயிற்றுவிப்பு செய்கிறான். இந்த இரண்டும் கட்டாயம். இந்த இரண்டிலும் தவறுகள் தான் ஒரு மனிதனுடைய துன்யாவையும் அழித்து மறுமையையும் அழித்து விடுகிறது. இது இரண்டிலும் பாதுகாக்கப்பட்டவன் நிச்சயமாக இரண்டு உலகத்திலும் பாதுகாக்கப்படுவான். அவனுடைய உலகமும் பாதுகாக்கப்படும், அவனுடைய மறுமையும் பாதுகாக்கப்படும். நபி அவர்கள் சொன்னார்கள், நான் அவனுடைய மறுமை பாதுகாப்புக்கு நான் துணையாக நிற்பேன், நான் சிபாரிசு செய்வேன்.
அல்மனு லக்குமுல் ஜன்னா, சொர்க்கத்தை உங்களுக்கு வாங்கி தருவதற்கு நான் பொறுப்பு. இதனால் தான் இந்த காலப்பகுதியில், ரமலானுடைய காலப்பகுதியில் நரக விடுதலையை அல்லாஹ் வைத்திருக்கிறான். நரகத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இந்த இரண்டு பிழையான வழிகளையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இதே போன்றுதான் மூன்றாவது ஒரு விடயம், அஸ்ஸமதானியத், அல்லாஹ்விற்கு மட்டுமே சொந்தமான ஒரு பண்பு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேவையற்றவன் என்ற பண்பு. இந்த அல்லாஹ் தேவையற்றவன், ஆனால் தேவையை நிறைவு செய்ய தகுதி இல்லாதவனா? இல்லை, எல்லா தகுதியும் அவனிடமே இருக்கிறது. எங்களையும் உலகம் அண்டம் முழு வசதிகளையும் படைத்தவன் அந்த அல்லாஹ். எல்லாம் இருந்தும் எதனுடைய தேவையும் இல்லாதவன் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். இந்த பண்பில் குறித்த அளவு மனிதனுக்கு ஏற்பட வேண்டும். காணும் பொருள்களை எல்லாம், ஆசைப்படும் பொருள்களை எல்லாம் தேவை தேவை என்று ஓடினால் உலகத்தில் எதுவும் இல்லாத நிலை, கேவலமான நிலை ஒரு மனிதனுக்கு ஏற்படும். அல்லாஹ் இந்த தன்மையை பயிற்றுவிக்கிறான். எல்லாம் இருக்கிறது, ஆனால் செய்யக்கூடாது. சாப்பாடு இருக்கிறது, சாப்பிடக்கூடாது. குடிபானம் ஆசையை தீர்க்க வழி இருக்கிறது, ஆனால் தீர்க்கக்கூடாது. எல்லாம் இருந்தும் அதில் தேவையற்ற ஒரு நிலையை ஒரு மனிதனுடைய மனதில் வளர்ப்பதனால் வாழ்க்கையில் கண்டதையெல்லாம் ஆசைப்படாத, தேவை வந்தாலும் அடக்கி தன்னுடைய மனதில் ஒரு ஆளுமையை வளர்க்கின்ற ஒரு மனிதனாக மாற்றப்பட்டால் இதுதான் சமதானியத். அல்லாஹ்வுக்கு இருக்கின்ற எல்லாவற்றையும் தேவை இருந்தாலும் தேவை இல்லை என்று வாழும் பண்பை மனிதனில் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இது இருந்தால் உலகத்தில் பல பாவங்கள் குறைந்துவிடும். தேவையில்லாத உறவுகள் உலகத்தில் ஏற்படாது. தேவையில்லாத உழைப்புகள் உலகத்தில் ஏற்படாது.
தேவையில்லாத வேலைகள் உலகத்தில் வராது. இதனால் உலகமும் அதனுடைய போங்கும் பாதுகாக்கப்படுகிறது. இறுதி வரை உலகத்தை கட்டி காக்க முடியும். எனவேதான் ரமலானுடைய காலத்தில் விசேடமாக அல்லாஹ் இந்த பண்பினை ஏற்படுத்துகிறான். ஆனால் படிப்பினை இல்லாமல் கடந்து போனால் ரமலானும் கடந்து போய்க்கொண்டே இருக்கும். இதை யோசித்து படிப்பினையோடு மன உறுதியோடு கடந்து செல்ல வேண்டும். இப்படியெல்லாம் இருந்த நான், இப்படியெல்லாம் காலை முதல் மாலை வரை இதை கழித்த நான், நிச்சயமாக என்னுடைய வாழ்வில் தேவையற்ற விடயங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற உணர்வை பெற வேண்டும். இதுதான் ரமலான் எங்களுக்கு கற்றுத்தருகின்ற, பயிற்றுவிக்கின்ற பாடநெறிகள். இதனால் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் முன் வருகிறான். ஏனைய அமல்கள் எல்லாம் மலக்குமார்களிடம் கொடுக்கப்படுகிறது, நீங்கள் பதிவு செய்யுங்கள். தொழுகிறார், நீங்கள் பதிவு செய்யுங்கள். ஹஜ்ஜி செய்கிறார், நீங்கள் பதிவு செய்யுங்கள். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், யாரிடமும் கொடுக்காமல் நானே பதிவு செய்கிறேன், நானே நோன்பிற்கு நேரடி கூலி கொடுக்கிறேன். சில ஹதீஸ்களில் வருகிறது, ஆனா உஜுசாபிஹி, நானே கூலியாக மாறுகிறேன். என்ன காரணம்? அல்லாஹுடைய பண்பு இந்த மனிதனில் வளர்க்கப்படுகிறது. எனவே இன்னொருவரிடம் கொடுத்து அல்லாஹ் கூலியை கொடுக்க மாட்டான், அவனே கூலியாக மாறுகிறான், அல்லது அவனே கூலி கொடுக்க முன்வருகிறான். எனவேதான் இந்த ரமலானையும் சரியாக முறையாக நாங்கள் புரிந்து படிப்பினை கண்களோடு சகலதையும் நாங்கள் அணுக வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன்.